ரொம்ப நாள் ஆசைமா உங்க கையால சாப்பிடணும்னு. வீட்டுல நடக்க போறதில்ல, எங்கேயாவது நடக்கட்டுமே, வைங்கம்மா.
பார்த்தீங்கன்னா மீனா வீட்டில் இருக்கவங்க எல்லார்ட்டையுமே சிட்டியாக வச்சு ஆள் அனுப்பி தீபன் வீட்டில் இருக்க எல்லாத்தையுமே அடிக்க வச்சது இந்த ரோகிணி தான் அப்படின்னு ரோகிணியை பொழந்து எடுத்துடுறாங்க நம்ம மீனா. மீனா பேசுகிறத பார்த்துட்டு நம்ம ரோகிணி வந்து அப்படியே ஷாக்காகி நிற்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நீ தான் இப்படி பண்ணியா அப்படின்னு. வீட்டில் இருக்க ஒரு குடும்ப பொண்ணு பண்ணுற வேலையா இது அப்படின்னு அண்ணாமலை ரோகிணியை பார்த்து கேட்குறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம ரோகிணியை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போலீஸ்லேருந்து வந்துடுறாங்க. நான் இதை பண்ணவே இல்லை அப்படிங்கிறாங்க. நான் ஆளை வச்சு மிரட்ட மட்டும்தான் சொன்னேன், அடிக்கலாம் சொல்லலை அப்படிங்கிறாங்க. எதாக இருந்தாலும் நீ ஸ்டேஷனில் வந்து சொல்லு அப்படின்னு ரோகிணியை ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடறாங்க. மூளை பார்த்திங்கன்னா நம்ம விஜயா கோயிலில் அன்னதானம் போட்டிருப்பாங்க. முத்து அங்கே போயிருந்திருப்பாங்க. வீட்டில் தான் உங்கள் கையால் சாப்பிட்டதே இல்லை, என்னை பாட்டி வீட்டுக்கு அனுப்பிட்டீங்க, நான் எப்போ உங்கள் கையால் சாப்பிடுவேன்னு எனக்கு தெரியல, இப்போ உங்கள் கையால் எனக்கு பரிமாறுங்க அப்படின்னு பந்தியில் உட்காந்து முத்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது முத்துக்கு புறைய முத்து தலையே தட்ட போகிறாங்க. முத்துவும் வந்து விஜயாவை பார்க்குறாங்க. என்ன நடக்குன்னு அடுத்த ஒரு எபிசோட ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.